கனடாவில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. கூட்டத்தினர் மீது ஒரு காரை கொண்டு மோதி ஆறு பேர் அதில் பலியாகியுள்ளனர், பலர் காயமடைந்துள்ளார்கள். எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வான்கூவர் நகரில் ஒரு இசை திருவிழா, அதாவது சாலையில நடக்கக்கூடிய ஒரு இசை திருவிழா நடந்து கொண்டிருந்திருக்கிறது. அது எதற்காக அப்படின்னா பிலிப்பைன்ஸ் நாட்டில் ஸ்பெயினுடைய காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிய அவங்க தலைவருடைய இளவரசரனுடைய இன்றைக்கு பிறந்த நாள் விழாக்காக அவர்கள் சாலையோரம் அந்த இசை நிகழ்ச்சியை இப்போ நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த இடத்துல தான் ஒருத்தன் காரை எடுத்து கொண்டு போய் அந்த கூட்டத்தில் அப்படியே அந்த காரை கூட்டத்தினர் மேலே ஓட்ட அதில் ஆறு பேர் பலியாகி இருக்கார்கள். உடல் சிதறி பல பேர் காயமடைந்து இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்காங்க. அப்போ அந்த கூட்டத்தில் அந்த மக்களை வலை சுற்றி வளைத்து அந்த யார் அந்த காரை வந்து மூடினானோ அவனை பிடித்து விடாங்க குற்றவாளியை. அப்போ போலீஸ் விசாரணையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இவருக்கு வந்து மனநிலை பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு இல்லை, இது ஒரு பயங்கரவாத தாக்குதல், இதனுடைய பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இது ஒரு பிளான்டு ஒன் அப்படிங்கிறதும் சொல்கிறார்கள்.
இந்த வெள்ளைக்காரன் முதல்ல புரிஞ்சுக்கணும், இந்த லிபரல் கிபரல் இந்த மாதிரி சில ஐடியாலஜியை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாட்டையும் இன்று நீங்கள் வந்து இல்லாமலாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இதன் தொடர்ச்சியாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். ரெண்டாவது இது என்ன அப்படின்னா, இந்த லோன் வுல்ஃப் அட்டாக்குங்கக்கூடியதை பல காலமாக ஐஎஸ்ஐஎஸ் அவங்களுக்குள்ள பத்திரிகைகளில் இதை உலகம் முழுவதும் நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொல்லி வருகிறார்கள். இங்கே ஈஸ்டர் கொண்டாட்டத்தில் இங்கே வந்து பிரச்சனை வந்தது இலங்கையில். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கொண்டாட்டத்தை நடக்கும்போது தான் இஸ்ரேலில் வந்து உள்ள புகுந்து அடித்தார்கள். இஸ்ரேல் என்ன செய்யணுமோ அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பாகல்காமில் பார்த்தாச்சுன்னா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட், ஒரு ஜாயஸ் அக்கேஷன். தமிழ்நாட்டில் இங்கே என்ன சிவராத்திரி இங்கக்கூடிய ஒரு சமய கூடுதலுக்கு முன்னாடி வந்து ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது நம்ம கோயம்புத்தூர்ல கோட்டை ஈஸ்வரர் கோயிலுக்கு.
கோட்டேஸ்வரர் கோயில்
ஸோ அதனால் இந்த உலகம் முழுக்க நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக ஒரு க்ரௌடட் ஏரியாவில் ஒரு லோன் வுல்ஃப் அட்டாக், அது சுடக்கூடியதாக இருக்கலாம், இல்லை காரை கொண்டு மோதி பண்றதாக இருக்கலாம். இதை வந்து ஒரு பேட்டர்னாக பல பயங்கரவாத அமைப்புகள் இன்றைக்கு செய்து வருகிறார்கள். ஸோ இதோட ஒட்டி தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கனடாவில் பார்த்தீங்கன்னா பல ஹிந்து ஆன்மீக ஸ்தலங்கள், ஈவன் சீக்கிய ஆன்மீக தலங்கள்ல கூட தாக்குதல்கள் என்பது தொடர்ந்து நடந்து வருகிறது. ஸோ இந்த பின்னணியில் தான் இது பார்க்கப்பட வேண்டும். ஏன்னா இது வந்து ஒரு கலாச்சார ஒரு நிகழ்ச்சி.
நிகழ்ச்சி
ஸோ இந்த கலாச்சாரத்தில யார் எதிர்ப்பாங்கக்கூடியது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால இது அதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் இது பார்க்கப்பட வேண்டும். அடுத்தது நீங்க இங்க பார்த்தீங்கன்னா இங்க கூட மக்கள் சூழ்ந்து அந்த அவனை பிடிச்சாச்சு. பிடிச்ச உடனே போலீஸ்காரங்க அவர் மனநலம் சரியில்லாதவர்.
இங்கே தொத்தி கொண்டு விட்டது.
ஆமா, இப்ப நம்ம ஊர்ல வந்து கோயில்கள் மீது தாக்குதல் நடந்தாச்சுன்னா அது மனநலம் சரியில்லாதவராகத்தான் இருப்பார். அது நம்ம வந்து இன்வேரியபிளி நம்ம பார்க்குறோம், பல வழக்குகள்ல நம்ம பார்ப்போம். ஆனா மனநலம் சரியில்லாதவர்களுக்கு எப்படி கோவில்களில் மட்டும் டார்கெட் பண்றாங்க அப்படின்னு தெரியாது. இதே மனநலம் சரியில்லாதவர்கள் வேற சில இடங்கள்ல எல்லாம் போய் தாக்குதல் நடத்த மாட்டாங்க. கோவில்கள், குருத்வாராக்கள், அதே மாதிரி துலுக்கனுக்கு எதிராக இல்லைன்னா அவங்களுக்கு பிடிக்காத மதங்கள், இதெல்லாம் மட்டும் தாக்குதல் நடத்தும் போதுதான் இந்த மனநலத்துல கூட இது ஒரு வித்தியாசமான மனநலமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்னெல்லாமோ அந்த பீடியா இந்த கீடியான்னு எல்லாம் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து இஸ்லாமோபோபியா அப்படின்னு ஒரு ஒன்று இருக்குன்னு சொல்லி அதை ஐநா வரை கொண்டு போட்டாங்க. இப்போ இந்த மாதிரியான மனநல பிரச்சனை வருது இல்லை, துலுக்கம் இல்லாததை பார்க்கும்போது மட்டும் தாக்குதல் நடத்த தோணுது அப்படின்னு ஒன்று வருது இல்லை.
ஆமா,
இதுக்கு ஏதாவது கண்டுபிடிக்கணும். இது ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் இப்போ கண்டுபிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது மாதிரி பல கண்டுபிடிப்பெல்லாம் பண்ணக்கூடியது அந்த யூனிவர்சிட்டி. இப்போ ட்ரம்ப் பணத்தை பிடுங்கி விட்டார்.
யூனிவர்சிட்டி.
அதனால இப்போ ட்ரம்ப் பணத்தை பிடுங்கினதுனால ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஓசி பணத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது வேற யாருக்கெல்லாமோ கண்டுபிடிச்சாங்க. இனிமே நான் சொல்ற மாதிரி நீ வேலை செய் அப்படின்னு சொல்லும்போது கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர்கள் எல்லாமே விலைக்கு போனவர்கள் தானே. ஸோ இதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம இதை எதை புரிஞ்சுக்கணும்னா, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் நீங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இங்க ஒரு ரயில்வே ட்ராக்கில் ஒரு பிரச்சனை வந்து போன வாரம் நம்ம பார்த்தோம்,
இன்னைக்கு கூட அம்ப அம்பத்தூர்ல இதே போல ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது.
ஒரு இது நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தோம்னா இங்க ஒரு ரயில் விபத்துக்குள்ளானது, அங்கேயும் நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்தது. சமீபத்தில் நீங்க வந்து இந்த சிஏஏ சட்டம் திருத்தத்துக்கு அப்புறம் பார்த்தாச்சுன்னா ரயில் ஆக்சிடென்ட், இன்னும் சொல்ல போனால் ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஆரம்பத்துல இருந்தே நீங்க பார்த்தீங்கன்னா ரயில் டிரைல்மெண்ட் இல்லைன்னா ஆக்சிடென்ட்ஸ், ஃபயர் இன் ரயில், இந்த மாதிரியான பல ஆக்சிடென்ட்ஸ் வந்து பாரத நாட்டில் அதிகரித்து வருகிறது. Railways are particularly targeted. இதை நம்ம வந்து தொடர்ந்து நம்ம ஸ்ரீ டிவியில பல ஆதாரங்களோட சொல்லிக்கிட்டு வரோம். அதே மாதிரி இந்த மாதிரி மாஸ் ஷூட்டிங்ஸ் இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா கடந்த கொஞ்ச காலமாக திடீரென்று அதிகரிக்கிறது, உலகம் முழுவதும் அதிகரிக்கிறது. ஆனால் இந்த மாதிரியான விஷயத்துல அந்த பிரச்சனைக்குள்ள ரூட்டு வர போய் அதை வெளிக்கொண்டு வருவதற்கு இன்னைக்கு எந்த அரசாங்கத்துக்கும் உலகம் முழுவதும் துணிச்சல் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது, இஸ்ரேலை தவிர, இந்தியா உட்பட நான் சொல்றேன். இதனால தான் மத பிரச்சனை வந்துருமா, இல்லை இருக்கக்கூடிய ஆபீசர்ஸுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா? அப்போ ஒரு டெரருக்கு பயந்து அரசாங்கங்கள் செயல்பட்டால் மக்களை யார் பாதுகாப்பார்கள்? அப்போ அரசாங்கங்கள் ஒரு பயத்தில் செயல்படும் போது அவைகள் அவர்கள் கடமைகளிலிருந்து தவறுகிறார்கள். இப்போ இதே மாதிரியான ஷூட் அவுட் இது நடக்கும்போது எக்ஸாம்பிளரி பனிஷ்மெண்ட் ஏன் வர்றான்? அப்போ இந்த ஐடியாலஜி இவனுக்கு எங்கிருந்து வந்தது? இந்த ஐடியாலஜியோட சோர்ஸ் என்ன? இதோட ப்ரீச்சர்ஸ் யாரு? எதனால அவன் பாதிக்கப்படுறான்? அந்த ரூட்டெல்லாம் கண்டுபிடிச்சு நம்ம வந்து கட் பண்ண தொடங்கியிருந்தோம்னா இன்னைக்கு இந்த மாதிரியான சம்பவங்களே நடந்திருக்காது. அதனால இந்த சம்ப இத மாதிரியான சம்பவங்கள் இன்னும் உலகத்தில் தொடரத்தான் செய்யும். காரணம் என்னன்னா, நீங்க யாரும் அதோட அடிப்படையை போய் நீங்க கட் பண்றது இல்லை. சமீபத்தில் ஜப்பார் அப்படிங்கிறவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் கம்யூனிஸ்டுக்குள்ள ஒரு ஃப்ரண்டல் ஒரு டீச்சர்ஸ் ஆர்கனைசேஷனோட ஒரு பொறுப்பாளர். அவர் இஸ்லாமிய தாய் தந்தையருக்கு பிறந்தவர். அவர் கடைசியில் தன்னை வந்து ஒரு மத நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டவர் என்று தன்னை அறிவித்துக் கொண்டார். அவர் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் அமைப்பில் வேலை செய்கிறார், மலப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் சமீபத்தில் அவர் இறக்கி இருக்கக்கூடிய ஒரு வீடியோ நான் பார்த்தேன், ஒரு மலையாளத்தில் வந்த வீடியோ. அதில் ஜப்பார் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றார். நீங்க எவனோ ஒருத்தன் த தப்பு பண்றான்னு சொன்ன உடனே அவனை மட்டும் நீங்க வந்து இது பண்றீங்க, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கல. நான் துலுக்கம்தான், ஆனா எங்க சமுதாயத்திலே அவர் சொல்ற வார்த்தை, இந்த மாதிரி ஒரு பயங்கரவாதத்துக்கு போகக்கூடிய ஒரு பையனை எவ்வளவு பெருமை மிகுந்த விஷயமாக அவர்கள் தாய் தந்தையர்கள் அவங்க குடும்பத்தினர் பார்க்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அவர் இன்னொரு வார்த்தை அழகா அதுக்கு ஒரு உதாரணமும் சொல்றார். ஒரு ஃபுட்பால் மேட்ச் நடக்கிறது. இந்த ஃபுட்பால் மேட்சில் பார்த்தோம்னா சென்டர் ஃபார்வர்டு தான் மேக்சிமம் கோல் போடுவார். அப்போ அந்த டீம் ஜெயிச்சதுன்னா சென்டர் ஃபார்வர்டுனால அந்த டீம் ஜெயிச்சதுன்னு சொன்னால் அது எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கும். பாக்கி பத்து பேரும் பாலை பாஸ் பண்ணி கொடுத்தா தானே அவன் கோல் போட்டு ஜெயிக்க முடியும். அப்ப வெற்றி என்பது அந்த டீமோட வெற்றி தானே, அந்த ஒரு பிளேயரோட வெற்றி இல்லை இல்லை. இதானே நம்ம ஃபுட்பால்ல சொல்லுவோம். அப்ப இதே மாதிரி தானே இங்கேயும் நடக்குது. அவன் தனிப்பட்ட ஆளில் அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பே அவனுக்கு உதவி செய்கிறது என்றால் அந்த கட்டமைப்பே பயங்கரவாதத்தை சார்ந்ததுன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதில் என்ன தவறு இருக்கிறதுன்னு ஜப்பார் அவர்கள் ஒரு விஷயத்தை கேட்கிறார். இப்ப அந்த அனாலஜி, அந்த ஃபுட்பால் அனாலஜியை நீங்க இதே மாதிரியான விஷயங்களுக்கு உலகம் முழுக்க பொருத்தி பார்த்தாச்சுன்னா அடிப்படைவாத கருத்துக்கள் என்பது எந்த அளவு ஒரு நாசத்தை ஏற்படுத்துகிறதோ அதற்கு அந்த நாசம் அதிகம் ஏற்படுத்துகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா அதன் பின்னணியும் பலமாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க வந்து கட்டுப்படுத்தணும்னா ஃபுட்பாலில் நம்ம என்ன பண்ணுவோம், சென்டர் ஃபார்வர்டை மட்டும் நம்ம பார்க் பண்ண மாட்டோம். அங்கிருந்து வரக்கூடிய எவன் பாஸ் பண்ணாலும் அந்த பாஸை நம்ம வந்து தடுக்க பார்ப்போம். கரெக்டா?
கரெக்ட்.
அப்பதான் நம்ம தோக்காம ஜெயிக்க முடியும்.
ஆமாம்.
அதனால நீங்க சென்டர் ஃபார்வர்டுக்கு காலில் பால் போகும் வர நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கோல் நமக்கு எதிராக விழுந்து கொண்டுதான் இருக்கும். எதிர் டீம்ல இருக்கிற கோலியில ஆரம்பிச்சு பாக்கி இருக்கிற ஒன்பது பிளேயர் நீங்க தடுத்தாச்சுன்னா centre forward will become ineffective. அது பீலேயாக இருந்தாலும் சரி, அது மரடோனாவாக இருந்தாலும் சரி, அது மெஸ்ஸியாக இருந்தாலும் சரி, நீங்க அவங்க காலில் பால் போனா தானே சார் அவர் விளையாட முடியும்.
விளையாட முடியும்.
அதை தடுக்கிற வேலையை நீங்க பார்க்காம அவர் மட்டும் அடிக்கிறான் அவன் மட்டும் அடிக்கிறான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஃபுட்பால் மேட்ச்ல நீங்க ஜெயிக்க முடியாது. இந்த ஜபார் அவர்களுக்குள்ள அனாலஜியை உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேங்க அப்படின்னு சொன்னா பயங்கரவாதத்தை எங்கெல்லாம் தடுக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவு நமக்கு பிறக்கும். இந்த தெளிவு பெற்று வேலை செய்யாமல் இருந்தால், திரு ஜபார் அவர்கள் சொன்னது மாதிரி எப்படி ஒரு சமுதாயமே பின்னாடி அதை பெருமையாக நினைக்கிறது, அந்த எண்ணம் அங்கிருந்து மாற்றப்படாத வரை இந்த பிரச்சனை நடந்து கொண்டுதான் இருக்கும். அதனால இது உண்மைக்குமே வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான பயங்கரவாதத்துக்கு காரணியாக இருக்கக்கூடிய விஷயத்தை நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல், அந்த நோயின் முதல் அதை தணிக்கக்கூடிய செயலில் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் அனைத்து தலைவர்களும் ஈடுபட வேண்டும். இல்லைன்னா இந்த மாதிரியான ஆபத்திலிருந்து இந்த உலகத்தை நம்மால் காப்பாற்ற முடியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.